இந்த சிக்கன் பெப்பர் கபாப் செய்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் போன்லெஸ் சிக்கனாக எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மேரினேட் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் வந்து சோம்பு போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சீரகம், பெப்பர் இப்போ போட்டுக்கிறேன். கடைசியாக இறக்கும் போதும் போட போகிறோம். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் இருந்தால் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. அடுத்து காரத்துக்கு சில்லி பவுடர், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாவை நான் விழுத அரைச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்து புதினாவும் மல்லித்தழையும், அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து எலுமிச்சை பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நான் அதை ஃபுல்லாக நம்ம நல்லா மேரினேட் பண்ணிடலாம். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நீங்கள் சிக்கன் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது நல்லா நான் கையில் பிசைஞ்சு கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஊற வச்சிடுறேன். இங்கே மேரினேட் பண்ணி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் ஒட்டியிருக்கு பாருங்கள். நல்லா அந்த நம்ம ஹாஃப் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சதுனால நல்லா டேங்கியாக நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் பெப்பர் கபாப் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.